அம்மா உள்ள இருக்காரு.
இந்த போய் ஜென்ரேட்டர் போட்டு விட்டு வரேன்.
ஆமாம், ஏசி போட்டு விடுங்க.
இங்கே வந்துட்டாங்க.
ஆமாம், ஐயா ரூம் வந்துட்டாங்க.
சவுண்டு.
இருங்க இருங்க வரேன்.
சார், இந்த பேம்ப்லெட் இது இங்கே வைக்கவா? இது இங்கே கண்டுபிடிச்சி எங்கே
இந்த ஒரு நிமிஷம்.
Teacher and student, making it available to everybody, and it all very tasty. Because why we go for, yeah, it is a very tasty. And now we should slowly move from junk snacks to the useful snacks what we made under the millet. So that's what, and I request this training program for this women is going to provide for 3 days, and later on this will go as a mission throughout the district, and as day goes, and we all should go into an experiencing the kind of millet. Tamil Nadu அரசு இந்த திட்டத்தை பெரிய அளவில் எடுத்துட்டு போகணும்னு நினைக்குது. அதை உங்களை போன்ற பெண்கள் இந்த பயிற்சியின் மூலமாக நீங்க பெறுகிற அந்த திறனை எப்படி நாளைக்கு ஒரு வியாபாரமாக நம்ம எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால நீங்க 3 நாளும் இந்த பயிற்சியில நல்ல முறையில கலந்துட்டு அதுல உங்களுக்கு ஏதாவது வினா இருந்தா அதெல்லாம் நீங்க தெளிவா கேட்டு நாளைக்கு நீங்களே இதை தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எங்ககிட்ட சொல்லுங்க. ஏன்னா எங்க நிறுவனத்தோடு இன்னொரு தமிழ்நாடு அரசுடைய நிறுவனம் தாட்கோவும் எங்க கூட இருக்குது. அவர்கள் மூலமாக உங்களுக்கு நிதி உதவி செய்வோம். இன்னொன்னு, நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சக்சஸ் ஸ்டோரி என்னன்னா சுய நிதி உதவி குழுக்கள். அது பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்தது. அது மாதிரி இதையும் ஒரு இயக்கமாக நம்ம கன்வெர்ட் பண்ணி உங்க முயற்சி மூலம் இந்த கல்லூரி வழியாக நீங்க செய்கிற பொழுது நிச்சயமாக இந்த திட்டத்தை விரிவுபடுத்தவும் முடியும். அதோட இதை உங்களுடைய குடும்பம் முதல்ல சிறக்க, அதை தாண்டி உங்களுடைய கிராமம் சிறக்க, இன்னும் அதை தாண்டி இந்த மாவட்டம் சிறக்க, நம்முடைய தமிழ்நாடு சிறக்க இந்த திட்டம் வெற்றி பெறும். அதற்கு உங்களுடைய ஈடுபாடு ரொம்ப முக்கியம் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. Support really helps for somebody is there to take care of. And today in Tamil Nadu, that is the beautiful part. And all the women are taken care with the spirit and how they should really get improvement in as day goes. On this process, and we have invited this women to provide training, and especially your institution is assigned and a very important task, how the millet can be used. As you all know, the whole country is celebrating millet mission, and we should inculcate the women, I mean all the people should have a millet and as a diet, so that you can enhance the health to the people. It is not a help, more than that, it's a moral support to all of you. That moral support really helps for somebody is there to take care of. And today in Tamil Nadu, that is the beautiful part. And all the women are taken care with the spirit and how they should really get improvement in as day goes. On this process, and we have invited this women.
Tamil Nadu உயர்கல்வித்துறையின் கீழ் இயங்கும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய சார்பாக மன்னர் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கல்லூரியும் அதோடு சேர்ந்து இந்த கல்லூரியை சார்ந்த பல கிராமங்களை அவர்கள் உள்ளடக்கி அங்கே உள்ள மக்களை அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை முன்னுக்கு கொண்டுகிற பல திட்டங்களை ஏற்கனவே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தின் சார்பாக நவதானியங்களை உள்ளடக்கிய பொருள்களை மதிப்பு கூட்டுதல் செய்து, அது குறிப்பாக இந்த மாணவர்கள் பேராசிரியர்கள் அதை செய்து, அதையும் தாண்டி கிராமத்திலிருந்து பல மக்களை இங்கே வரவழைத்து இந்த பயிற்சியை கொடுத்து அதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கை ஆதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை இங்கே வழங்கியிருக்கிறார்.
நான் இன்று வந்து பார்க்கிற பொழுது இந்த மன்னர் கல்லூரி பல திட்டங்களை தீட்டியிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த கல்லூரி இந்த பகுதியில் படிப்பை மட்டுமல்ல, படிப்பை தாண்டி மாணவர்களுக்கு வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்கிற என்ற ஒரு நல்ல சூழலை அவர்கள் உருவாக்கி இருப்பது மிகவும் பாராட்டத்துக்குரியது. அதற்கு இந்த நிர்வாகத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் இந்த 3 நாள் நடைபெற போகின்ற இந்த பயிற்சியானது கிராமத்திலிருந்து